பதினோராம் வகுப்பு அறிவியலும் இந்திய பண்பாடும் சிந்து சமவெளி நாகரிகத்திலிருந்து ஒரு கொஷின். ஹரப்பா அப்படிங்கிற ஒரு தொல்பொருள் அகழ்வாய்வு இடத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறாங்க. இது பழைய பஞ்சாபின் மான்கோமரி மாவட்டத்தில், அதாவது பாகிஸ்தானில் ராவி சட்லஜ் ஆறுகளுக்கு இடையில் அகழ்ந்தெடுக்கப்பட்டது. இந்த தொல்பொருள் ஆய்வுக்கு அக ஹரப்பா அப்படின்னு பெயர் வச்சிருக்கிறாங்க. ஹரப்பா அப்படின்னா புதைந்தவர்களின் மேடு அப்படின்னு சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சிந்து மாகாணத்துல, அதாவது பாகிஸ்தான்ல லர்கானா மாவட்டத்துல எழுபது அடி உயரமுள்ள மண்மேடு ஒன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டது. அதன் சின்னத்தை மொஹஞ்சதாரோ அப்படின்னு பெயர் வைக்கிறாங்க. அகழ்வாய்வை மேற்கொண்ட தொல்லியல் அறிஞர் சர் ஜான் மார்ஷல், அதாவது ஹரப்பாவையும் மொஹஞ்சதாரோவையும் அகழ்வாய்ச்சி செஞ்ச சர் ஜான் மார்ஷல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி வந்து பார்த்தோம்னா அதை உலகுக்கு அறிவிக்கிறாரு. திராவிட நாகரிகத்துடன் சிந்து சமவெளி நாகரிகத்தை ஒப்பிடுகிறார். சர் ஜான் மார்ஷல் திராவிட நாகரிகத்துடன் சிந்து சமவெளி நாகரிகத்தை ஒப்பிடுகிறார். இவரோட கூற்றுப்படி அதோடைய காலம் எப்போ இருக்கலாம் அப்படின்னா கிமு மூவாயிரத்தி இரநூத்தம்பதுலேருந்து கிமு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது வரைக்கும் இருக்கலாம்னு அவர் சொல்றாரு.